ஜெயம் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. இவ்வளோ நாட்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ராசிகளோட பலன்களை வந்து பார்த்துட்டு இருந்தோம். வரும் நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரங்களை பற்றி வந்து நம்ம பேச போகிறோம். மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் வந்து வான்மண்டலத்தில் இருக்கு. அதில் முதல் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நாலு பாதம் கொண்டது. அந்த நாலு பாதமும் மேஷ ராசியில இருக்கு. இந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறப்புக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம் ஆஹ் வந்து பார்த்தீங்கன்னா கேது மகாதசை வந்து நடக்கும். இந்த நட்சத்திரத்தோட வடிவம் வந்து பார்த்தீங்கன்னா குதிரை முகம் போல இருக்கும். மூன்று கூட்டம் நட்சத்திரமா வான் மண்டலத்துல வந்து நம்ம இந்த நட்சத்திரத்தை பார்க்கலாம். புராண காலத்துல அஸ்வத்தாமன் இந்த நட்சத்திரத்துல தான் வந்து பிறந்திருக்காரு. இந்த நட்சத்திரோட தன்மைகள் அப்படின்னு எடுத்தோம்னா, இவங்க எந்த காரியம் வந்து செய்தாலும் அதை தப்பு இல்லாம செய்வாங்க. எல்லாம் ஞானமும் இவங்க கிட்ட இருக்கும், மன தைரியமும் இருக்கும். பொய் சொல்லாம ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைப்பாங்க. அடுத்தவங்க பொருள் மேல வந்து ஆசைப்படாங்க, பட மாட்டாங்க. ஏன்னா கேது பகவான் இருக்கார் இல்லையா, அவர் ஞானத்தினோட அதிபதி. அதனால மத்தவங்க பொருள் மேல இவங்க ஆசைப்படுவாங்க. ஆனா தனக்குரியது அப்படின்னு வரும்போது கரெக்டா எல்லாம் ஒர்க் வந்து பண்ணுவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா சூரியன் ஆதிக்கம் வந்து இந்த மேஷ ராசியில வந்து இருக்கும். இந்த சூரிய பகவான் வந்து ஆட்சி அடைகிறார். அதனால தைரியம் வந்து எப்பவுமே ஸ்ட்ராங்கா வந்து இருப்பாங்க. நிறைய காவல்துறை அதிகாரிகள், அடுத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இராணுவம், இந்த மாதிரி பணியில வந்து அவங்க இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிளீனா அவங்கள வந்து வச்சுப்பாங்க. ரொம்ப அமைதியான குணம் வந்து இருக்கும். பேசி அவங்களை ஜெயிக்கவே முடியாது. எந்த ஒரு சப்ஜெக்ட் எல்லாம் டீப்பா வந்து அதுல போவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க கூட இவங்களுக்கு வந்து மனசங்கடம் வந்து ஏற்படும். தனித்தனியா ஒரு ஒரு பாதத்தை பத்தியும் சொல்லணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். இப்போ உதாரணமா முதல் பாதம் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேம்டா எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களா வந்து இருப்பாங்க. ஒரு இடத்துல இருந்தா, ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணா எல்லாருக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மத்தவங்களோட குற்றத்தை டப்புன்னு எடுத்து எல்லார்கிட்டயும் சொல்றாங்க. மனசு வந்து பாத்தீங்கன்னா எல்லா பக்கமும் அடிச்சுட்டே இருக்கும். நல்லா அழகா இருப்பாங்க. இவங்க எல்லார்கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னா உறவு வந்து பாராட்டுவாங்க. பாசமானவங்க அப்படின்னு சொல்லலாம். முதல் பாதத்துல பிறந்தவங்க. அஸ்வினி நட்சத்திரத்தோட ரெண்டாவது பாதத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா, மத்தவங்களோட உண்மையான குணத்தை ஈஸியா அவங்களால வந்து கண்டுபிடிக்க முடியும். ரொம்ப அழகானவங்க. மத்தவங்களுக்கு உதவினா ஓடி போய் செய்வாங்க. எஜுகேஷன் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் சப்ஜெக்ட் வைஸ். இவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் நுண்ணியமா எல்லாத்தையும் கவனிக்கக்கூடியவங்களா வந்து இருப்பாங்க. நட்சத்திரம் மூணாம் பாதம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா கணக்கு போட்டு எல்லா வேலையும் செஞ்சு எல்லாம் ஜெயிச்சு வருவாங்க. மத்தவங்க ஒரு ஆலோசனைன்னு கேட்டா ஃபர்ஸ்ட் நின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு கேட்கணும் கூட அவசியம் இல்லை. இவங்க இருக்கிற இடத்துல டிஸ்கஸ் பண்ணாலே அதோட சொல்யூஷன் இவங்க வந்து சொல்லுவாங்க. அதனால இவங்களுக்கு எந்த பலனுமே இருக்காது. எப்பவுமே ஏதாவது ஒரு இடத்துல யோசிச்சுட்டே இருக்கவங்க இந்த மூணாம் பாதத்துல அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதத்தை பத்தி பார்ப்போம். எல்லா வகையிலையும் உங்களுக்கு வளைவு சுழிவு வந்து தெரியும். எப்படி ஒரு காரியத்தை மற்றவங்க கிட்ட வாங்கணுன்ற ஒரு அறிவு வந்து இவங்களுக்கு இருக்கும். ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க. இவங்க வந்து சயின்டிஸ்டா இருக்கலாம், ஜோசியரா இருக்கலாம், டாக்டர்ஸா இருக்கலாம். எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா மதிநுட்பம் எக்ஸாக்டா என்ன வேணுமோ அதை அழகா பிச்சன் பண்ணி எடுத்துன்னு வருவாங்க. ரொம்ப சுகபோகமா இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்கள அவங்க கிளீனா வந்து மெயின்டைன் பண்ணிப்பாங்க. கரெக்டா அவங்களோட விஷயத்த முடிச்சுட்டு வந்துருவாங்க. இதுதான் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தோட நாலு பாதங்களோட தன்மையை பத்தி நம்ம பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.